முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடம் நாளை திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தொண்டர்களுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் கடிதத்தின் வாயிலாக அழைப்பு விடுத்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் சொல்ல கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், அந்த கடிதத்தில் என்னவெல்லாம் தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவிடம் சென்னை மெரினா கடற்கரையில் நாளைய தினம் பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட இருக்கிறது. தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பொதுமக்கள் பார்வைக்காக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவிடத்தை திறந்து வைக்க இருக்கிறார். இந்த நிலையில் திமுக தொண்டர்களுக்கு திமுக தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவிடம் திறப்பு விழாவிற்கு அழைப்பு விடுத்து கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக 95 ஆண்டு காலம் தமிழகத்தில் வாழ்ந்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்றும், 80 ஆண்டுகளுக்கு மேல் பொது வாழ்க்கையை தனக்காக அர்ப்பணித்தவர் என்றும், மொழிக்காக சிறை சென்றவர், மக்களின் மனங்களை வென்று 5 முறை முதலமைச்சராக இருந்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்று அந்த அறிக்கையில் திரு மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக உயர்ந்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் நவீன தமிழ்நாட்டை தன் சிந்தனை ஒளியால் செம்மையுற செதுக்கியவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல முன்னாள் முதல்வர்கள் காமராஜர் நினைவிடம் கட்டுவதற்கு திரு கருணாநிதி அவர்கள் உடன் இருந்தவர் என்றும் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக காமராஜரின் ஸ்தாபன காங்கிரஸ் சின்னமாக ராட்டை சின்னத்துடன் முன்னாள் முதல்வர் காமராஜருக்கு நினைவிடம் அமைத்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்றும், அதே போல ராஜாஜி, எம்ஜிஆர் உள்ளிட்டோருக்கு நினைவிடம் அமைப்பதில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பங்களிப்பு எப்படி இருந்தது என்பதையும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டி ஒரு விரிவான அறிக்கை ஒன்றை அந்த தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். மேலும் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழர்களின் உயர்வுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் ஓயாது உழைத்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்றும், அவருடைய நினைவிடம் நாளை மாலை திறக்கப்பட இருப்பதால் திமுக தொண்டர்கள் வங்கக்கடலோரம் அனைவரும் வர வேண்டும் என்று திமுக நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுத்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.